إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் தொழுகையுடைய நிபந்தனைகள் தொடர்பான பகுதியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தொழுகையினுடைய நிபந்தனைகள் பத்து. அந்த இரண்டு அந்த பத்து நிபந்தனைகளை இரண்டு விதமாக அறிஞர்கள் வகைப்படுத்துகிறார்கள். முதலாவது தொழுகை கடமையாவதற்குரிய நிபந்தனைகள் நான்கு. அடுத்தது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய சரியாவதற்குரிய நிபந்தனைகள் ஆறு. தொழுகை கடமையாவதற்குரிய நிபந்தனைகளை பொறுத்தவரை முஸ்லீமாக இருப்பது, முஸ்லீம் அல்லாதவர்களிடம் அல்லாதவர்களுக்கு தொழுகை கடமை கிடையாது. அவர்களிடமிருந்து அல்லாஹு தாலா தொழுகையை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. ஆனால் இன்னும் சில அறிஞர்களுடைய கருத்தின் அடிப்படையில் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் தொழுகை கடமை, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தும் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யெமனுக்கு அனுப்புகிற நேரம் அவர்களுக்கு சொன்ன உபதேசங்களில் முதன்மையானது, அவர்களுக்கு நீ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை போதிப்பீராக. فإنهم أتاوك لذلك فأعلمهم أن الله افترض عليهم خمس صلوات في اليوم والليل. அவர்கள் அந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டால் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் அவர்களுக்கு தொழுகையை கடமையாக்கி இருப்பதாக அல்லாஹு தாலா கடமையாக்கி இருப்பதாக அவர்களுக்கு அறிவிப்பீராக என்று நபி அவர்கள் சொன்னார். எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அடுத்ததாக ஒருவர் மீது கடமையாவது தொழுகை. இரண்டாவது தொழுகை கடமையாவதற்குரிய நிபந்தனை பருவ வயதை அடைந்தவராக இருப்பது. சிறியவர்கள் மீது தொழுகை கடமை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரூஃபிஅல் கலமு அன் ஸலாத், மூவரை விட்டும் கடமை உயர்த்தப்பட்டு விட்டது, பேனை உயர்த்தப்பட்டு விட்டது. அதுல ஒன்று அஸ்ஸபியு ஹத்தா யஹ்தலிம், குழந்தை சிறுவர் அவர் பருவ வயதை அடைகிற வரை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தொழுகை விஷயத்திலே பருவ வயது என்பது பத்தாக நபி அவர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி சபஆ, உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை அடைந்தால் அவர்களுக்கு தொழுகையை ஏவுங்கள். அவர்கள் தொழவில்லை என்றால், பத்து வயதாகியும் தொழவில்லை என்றால் பகுதி போகும், அவர்களுக்கு அடித்து தொழ வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே தொழுகையை பொறுத்தவரை பத்து வயதானதற்கு பிறகு அவருக்கு தொழுகை கடமையாகி விடுகிறது. மூன்றாவது நிபந்தனை, தொழுகை கடமையாவதற்குரிய மூன்றாவது நிபந்தனை புத்தி உள்ளவராக, புத்தி சுயாதீனம் உள்ளவராக இருப்பது. புத்தி இல்லாதவர்களுக்கு தொழுகை கடமை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் மேலே சொன்ன மூவர் விஷயத்திலே அல்லாஹ் தஆலா கடமைகளை நீக்கிவிட்டான் என்கிற ஹதீஸிலே, வானில் மஜ்னூனி ஹத்தா யஃபீக, பைத்தியக்கார் புத்தி இல்லாதவர் அந்த பைத்தியம் தெளிகிற வரை அவருக்கு அல்லாஹு தஆலா கடமைகளை நீக்கிவிட்டான் என்று சொன்னார். எனவே புத்தி உள்ளவராக ஒருவர் இருப்பது தொழுகை அவருக்கு கடமையாவதற்குரிய மூன்றாவது நிபந்தனை. நான்காவது தொழுகை கடமையாவதற்குரிய நிபந்தனை, ஹைது நிபாஸ் இரத்த போக்கிலிருந்து பெண்கள் சுத்தமாக இருப்பது தொழுகை கடமையாவதற்குரிய நிபந்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பார்த்து சொன்னார்கள், நாகிசாத்து அக்லின் வ நாகிசாத்து தீன், பெண்கள் புத்தியிலும் குறைவானவர்களாக இருக்கிறார்கள், ஆண்களை விட மார்க்கத்திலும் குறைவானவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அப்ப பெண்கள் அது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளக்கம் கூறிய நேரம் நபி அவர்கள் சொன்னார்கள், உங்கள் இருவருடைய சாட்சி ஆண்களில் ஒருவருடைய சாட்சிக்கு நிகரானது. எனவே நீங்கள் புத்தியில் குறைந்தவர்கள் குறைந்தவர்கள் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது. இரண்டாவது விஷயம், உங்களுக்கு ஹைது ஏற்பட்டால், நிபாஸ் ஏற்பட்டால் நீங்கள் தொழுவதில்லை, தொழுகையிலிருந்து உங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்படுகிறது. இது மார்க்க ரீதியாக நீங்கள் குறைந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம் என்று சொன்னார். பெண்களை பொறுத்தவரையில ஹைது நிபாஸ் காலங்களில் அவர்களுக்கு தொழுகை கடமை கிடையாது. பொதுவாக ஹைது நிபாஸ் என்பது ஆறு நாட்கள், ஹைது என்பது ஆறு நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் இருக்கும். நிபாஸ் என்பது பிள்ளை பேற்று இரத்தப்போக்கு, அது நின்றவுடன் தொழுகை கடமையாகும். இந்த காலகட்டத்திலே பொதுவாக பெண்களிடம் ஒரு நோய் பரவலாக இருக்கிறது. குறிப்பாக கர்ப்பத்தடை மாத்திரைகள், அது மாதிரி ஊசி, கர்ப்பத்தடை ஊசிகள், இதெல்லாம் அவங்க பெண்கள் கூடுதலாக பயன்படுத்துறதுனால இந்த காலத்துல அவர்களிடம் ஹைது விஷயத்திலே பிரச்சனை இருக்கிறது. அவர்களுக்கு ஹைது எப்ப வருது எப்ப போகுது என்ற எப்ப நிற்குது என்ற அடையாளங்கள் அவர்களுக்கு தெரியாது. சிலரை பொறுத்தவரையில அதிகமான நாட்கள் ஹைது ஏற்படுகிறது. இது வந்து ஹைதல்ல இஸ்திஹாரா நோய், ஒரு நோய், தொடர் இரத்தப்போக்கு நோய். நபி அவர்களுடைய காலத்திலும் இது சில சஹாபிய பெண்கள், ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற சில சஹாபிய பெண்களுக்கு இருந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோய்க்கு உட்பட்டவர்களுக்கு அவர்கள் ஆறு நாட்கள் ஹைது என்று கணிப்பிட்டு பின்னர் தொழுகையை ஏனைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறார். இது ஒரு விசாலமான நிறைந்த சட்டங்களை கொண்ட ஒரு பகுதி. சுருக்கமாக நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அவர்களுக்கும் தொழுகை கடமையாகிறது. சில பெண்களுக்கு வந்து பத்து நாள் பதினைஞ்சு நாள் அப்படின்னு அப்படியெல்லாம் ஹைது இருக்காது, அது ஒரு நோய். எனவே அவர்களுக்கும் என்ன ஹை தொழுகை கடமையாகிறது. குறிப்பிட்ட நாட்கள் ஹைதுக்குரிய நாட்களாக கணிப்பிட்டு விட்டு அடுத்த நாட்களில் அவர்கள் தொழுவது கடமையாகி விடுகிறது. எனவே இந்த நான்கு நிபந்தனைகளும் தொழுகை கடமையாவதற்குரிய நிபந்தனைகளாகும். ஏனைய நான் சொன்னதன்படி தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய ஆறு நிபந்தனைகளில் முதலாவது, ஒருவர் சிறு தொடக்கு பெருந்தொடக்கு என்பவற்றிலிருந்து தூரமாக இருப்பது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன். விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் தொழுகைக்காக எழுந்தால் உங்களுடைய முகங்களை கழுவிக் கொள்ளுங்கள், கைகளை ஆஹ் முழங்கை வரை கழுவுங்கள், தலையை மசூல் செய்யுங்கள், காலை கரண்டை கால் வரை கழுவிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே இது ஒருவர் சிறு தொடக்கிலிருந்து சுத்தமாவதற்குரிய முறையாக இருக்கிறது. சிறு தொடக்கு என்பது உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் சிறு தொடக்கு. பொது எந்த காரியங்களை எல்லாம் எந்த காரியங்களை கூட முடியுமோ அதெல்லாம் ஏற்பட்டால் சிறு தொடக்காகும். சிறு தொடக்கை நிவர்த்தி செய்வது, சுத்தம் செய்வது உது செய்து கொள்வதன் மூலம் ஏற்படுகிறது. பெருந்தொடக்கு வைக்கும் ஜுனுபன் ஃபத்தஹரு, நீங்கள் பெருந்தொடக்குக்குரியவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே குளிப்பதை எது கடமையாக்குமோ அதெல்லாம் பெருந்தொடக்கு. குளிப்பதை எது கடமையாக்குகிறதோ அதெல்லாம் பெருந்தொடக்காக இருக்கிறது. எனவே தொழுகையை பொறுத்தவரை சிறு தொடக்கு பெருந்தொடக்கு இரண்டிலிருந்தும் சுத்தமாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யக்பலுல்லாஹு ஸலாத்த அஹதிக்கும் இல்லா பித்தஹாரா. நீங்கள் சுத்தமாக இருப்பதன் மூலமே அன்றி உங்கள் ஒருவருடைய தொழுகையையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தொழுகையிலே சுத்தம் அவசியமானது. இரண்டாவது நிபந்தனை, இடம் ஆடை சுத்தமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே வதியாபக ஃபதஹிர், உன்னுடைய ஆடையை நீ சுத்தப்படுத்திக் கொள்வாயாக என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பள்ளியிலே வீற்றிருக்கிறார்கள். ஒரு கிராமப்புற அரபி வருகிறார், பள்ளியினுடைய ஒரு ஓரத்திலே சிறுநீர் கழிக்கிறார். சஹாபாக்கள் கொந்தளிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஆறுதல் படுத்துகிறார்கள். அவர்கள் சிறுநீர் கழித்து முடித்ததற்கு பிறகு அந்த கிராமப்புறத்து அரபியை அழைத்து, இது பள்ளி வாயில், இங்கே சிறுநீர் கழிப்பது கூடாது, அசுத்தப்படுத்தக்கூடாது, இங்கே அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது, தொழுவது, திக்ர் செய்வது இதற்குரிய இடமாகவே இது இருக்கிறது என்று சொன்னார். எனவே பள்ளி வாயில் என்பது சுத்தமாக வைத்திருக்கப்பட வேண்டியது, அல்லாஹுவை தொழுகின்ற இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அதுபோன்று பள்ளி வாயிலை சுத்தப்படுத்திய பெண்ணை நபி அவர்கள், ஆஹ் பெண் வந்து நபி அவர்கள் ஊரில் இல்லாத நேரம் மரணித்ததற்கு பிறகு நபி அவர்கள் அந்த பெண்ணினுடைய கபரடிக்கு சென்று தொழுதார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். எனவே சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது இந்த செய்திகளின் ஊடாக எங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. எனவே தொழக்கூடிய இடமும் எங்களுடைய ஆடையும் சுத்தமாக இருக்க வேண்டும். முடியுமான அளவு நாங்கள் வந்து முடியல, எங்கள்கிட்ட முழுமையா சுத்தப்படுத்துறது தண்ணியும் இல்லை, ஆடையை நாங்கள் முழுமையா சுத்தப்படுத்திக் கொள்ள முடியல, நாங்கள் வேலையில் இருக்கோம். எனவே முடியுமான அளவு நாங்கள் இதை சுத்தமாக வைத்துக் கொள்வது தொழுகையினுடைய நிபந்தனைகளில் உள்ளதாக இருக்கிறது. மூன்றாவது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய நிபந்தனை, தொழுகைக்குரிய நேரம் நுழைந்து விட்டது என்பதை அறிந்திருக்கிறது. தொழுகைக்குரிய நேரம் நுழைந்திருக்கிறது நாங்கள் அறியோம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா, நிச்சயமாக தொழுகை என்பது இறை விசுவாசிகள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று குறிப்பிடுகிறார். எனவே தொழுகையை பொறுத்தவரையில ஒவ்வொரு தொழுகைக்கென்றும் நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த நேரத்தில் தான் அந்த தொழுகை நிறைவேற்றப்பட வேண்டும். எனவே தொழுகை நுழைந்து விட்டதற்கான நேரத்தை, தொழுகையினுடைய நேரம் நுழைந்து விட்டதை அறிந்திருப்பது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய மூன்றாவது நிபந்தனையாக இருக்கிறது. நான்காவது நிபந்தனையை பொறுத்தவரையில சத்ருல் அவுரா, அவுரத்தை நாங்கள் மறைக்க வேண்டும். ஆண்களை பொறுத்தவரை தொப்புளிலிருந்து முழங்கால் வரை அவர்களுடைய அவுரத்தாக இருக்கிறது. இது ஆக குறைந்த பாதுகாப்பு. தொழுகைக்கு போய் நின்றால் ஆண்களை பொறுத்தவரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தோல் புயங்களை மறைக்கக்கூடிய அளவு ஆடை இருந்தால் போட்டுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்ப தொழுகைக்காக நாங்கள் உடலை மறைத்துக் கொள்வது விரும்பத்தக்க ஒன்று. எங்கள்கிட்ட உடுப்பு இல்லை, இது இந்த அளவுக்கு தான் இருக்கேன்னு சொன்னால் நாங்க தொப்புள்ள இருந்து முழங்கால் வரைக்கும் மறைத்துக் கொள்வது அவசியம். அப்படி எதுவும் இல்லை என்றால் இலை உலைகளை வச்சு நானே மறைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அறிஞர்களால் எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய ஐந்தாவது நிபந்தனை இஸ்திக்பாலுல் கிப்லா. நாங்க கிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் வஹைதுமா குன்தும் ஃபவல்லு வுஜூஹக்கும் ஷத்ரா. அல்லாஹ் தஆலா நீங்கள் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு இடத்தை பைத்துல் மக்திஸுக்கு பகரமாக உங்களுக்கு வழங்குவான் என்று சொல்கிறார். ஆரம்ப காலகட்டங்கள்ல முஸ்லிம்கள் பைத்துல் மக்திஸை நோக்கி தான் தொழுது கொண்டிருந்தாங்க. இப்ப யூதர்கள் கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள், நீங்க எங்களை ஏற்றுக்கொள்றதுல எங்கட மார்க்கத்திற்கு முரணான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள், ஆனா எங்கட புனித ஸ்தலத்தை தான் நீங்க நோக்கி தொழுவீங்க அப்படின்னு சொல்லி யூதர்கள் கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார். அது அவர்களுக்குரியது அல்ல, முஸ்லிம்களுக்குரியது. இஸ்லாம் வந்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்த நேரம் அவர்களுக்குரியதாக இருந்தது. அதுக்கு பிறகு அது முஸ்லிம்களுக்கு சொந்தமான ஒன்றுதான். ஆனாலும் அவர்கள் கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் இப்படி தொழுதார்கள். ஆனால் இது மாற்றப்பட்டால் நல்லம் என்கிற உணர்வு நபி அவர்களிடம் இருந்திருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சூரத்துல் பகராவில நீங்க அடிக்கடி வானத்தை நோக்கி தலையை உயர்த்துவதை நாங்கள் பார்க்கிறோம், அதை நீங்க இது மாற்றப்படக்கூடாதா என்று அங்கலாய்ப்பதை நாங்கள் அறிகிறோம். எனவே அது உங்களுக்கு விரும்பக்கூடிய பொருத்தமான ஒரு இடத்தை நாங்கள் மாற்றி தருகிறோம் என்று காபத்துல்லாவின் பால் தொழுகைக்காக முகத்தை திருப்புமாறு அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே முஸ்லிம்களுக்கும் அதுதான் கடமை. முஸ்லிம்களும் காபத்துல்லாவின் பால் தொழுகைக்காக அவர்கள் தங்களுடைய முகத்தை திருப்ப வேண்டும். இப்ப காபத்துல்லாவின் பால் எங்களால முடியுமான அளவு எங்களுக்கு இருக்கிற அறிவை கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம், தொழுகைக்காக முன்னோக்குவது கடமையாக இருக்கிறது. சுன்னத்து தொழுகையை பொறுத்தவரையில பயணங்கள்ல நாங்கள் இருக்கிறோம் என்றால் காபத்துல்லாவை நோக்கி நாங்கள் திரும்ப வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தொழுகிற நேரம் நாங்கள் காபத்துல்லாவை முன்னோக்கி இருந்தால் போதுமானது. அடுத்த சந்தர்ப்பங்களில் ஏதாவது வாகனங்கள் அங்கே போகுமா இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாகனத்திலே சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆறாவது தொழுகைக்குரிய நிபந்தனையை பொறுத்தவரையில நீய நீயத்து வைக்கிறது. தொழுவதற்காக நாங்கள் நீயத்து வைப்பது, தொழுவதாக மனதிலே நினைத்துக் கொள்வது. உதாரணமாக நாங்கள் லுகர் தொழுகையை தொழுகிறோம் என்றால் லுகரை தொழுவதாக மனதிலே நாங்கள் நினைத்துக் கொள்வது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீயத்துங்கிறது எண்ணத்துக்கு சொல்றது, நீயத்துங்கிறது எண்ணத்துக்கு சொல்றது. வாயினால சொல்வதற்கு மொழிவதற்கு நீயத் என்று சொல்வது, அதுக்கு கவுல் அல்லது லஃபு கலாம் என்று அரபில் அதுக்கு வேறு வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிறது. நீயத் என்றால் மனதில் நினைத்துக் கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக எழுந்தால் அல்லாஹ் அக்பர் தான் சொல்லுவாங்க. இப்ப நம்முடைய சிலர் சொல்ற மாதிரி வேற வார்த்தை பிரயோகங்களை உசல்லி பர்தல் ظهرا أربع ركعات மஅமூமன் முஸ்தக்பில் கிப்லத்தி லில்லாஹி தஆலா இப்படி சில வார்த்தை பிரயோகங்கள் வித்தியாசமா ஃபர்தன் அதாகன் எல்லாம் என்ன செய்வாங்க, கலாஹன் எல்லாம் பயன்படுத்துவாங்க. இது ஒன்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை பிரயோகங்கள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்காக இருந்தால் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி என்ன செய்வாங்க, தொழுகைக்காக தக்பீர் கட்டுவாங்க. எனவே தொழுகைக்காக எழக்கூடிய ஒருவர் மனதிலே நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇன் மா நவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நிச்சயமாக அமல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொருவரும் என்ன நினைத்தாரோ அதற்குரிய கூலி அவருக்கு உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் தொழுகைக்காக எழும்பக்கூடிய நேரம் நாங்கள் கட்டாயம் மனதிலே லுகர் தொழுகையாக இருந்தால் நான் லுகரை தொழுகிறேன், அல்லாஹ்வுக்காக லுகரை தொழுகிறேன் என்று மனதிலே நாங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக தொழ வேண்டும் என்பதே அல் குர்ஆனினுடைய போதனையாக இருக்கிறது. மா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹுவை மாத்திரம் வணங்குமாறு அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். எனவே நாங்கள் தொழுகைக்காக எழக்கூடிய நேரம் கண்டிப்பாக மனதிலே நாங்கள் குறித்த தொழுகையை ஞாபகப்படுத்த வேண்டும். அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்ற எண்ணத்தை திரும்ப நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு தாலா முறையாக தொழுது அல்லாஹு தாலாவிடம் நட்பாக்கியம் பெற்ற கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.